வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம்பிளான கடைக்கான ஒரு ஃப்ளெக்ஸ் டிசைனிங்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளெக்ஸ் டிசைனிங்கில் தமிழ் லெட்டர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம தமிழ் டைப்பிங்க்கு எந்த சாஃப்ட்வேருமே பயன்படுத்தாமல் இந்த ஒர்க்கை நம்ம பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம தமிழ் டைப்பிங் பண்ணுறோம் அப்படின்னா அழகி ப்ளஸ் அப்படி இல்லைனா கீமேன் பார்த்திங்கன்னா பயன்படுத்துவோம். இல்லைனா வேறு ஏதாவது தமிழ் டைப்பிங் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி தமிழ் டைப்பிங் பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுவோம். இந்த எடிட்டிங்கில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைப்பிங் சாஃப்ட்வேர் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து இந்த ஒர்க்கை வந்து பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஷாப்பில் செவன் பாயிண்ட் ஜீரோ நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். என்ன டிசைனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சின்ன டிசைன் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் இந்த டிசைனிங்கை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெடி பண்ண போகிறோம். இதோடைய சைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணுக்கு ரெண்டு. நம்ம ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் என் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், மூணுக்கு ரெண்டில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த டிசைனிங்கை வந்து நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், இந்த எழுத்து எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா ரெசல்யூஷன் அப்படிங்கிறத நான் அதிகமாக வச்சுருக்கேன். எதனால் இந்த ரெசல்யூஷன் அப்படிங்கிறத அதிகமாக வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து அளவுகள் சிம்பிளாக சின்ன அளவுகள் இருக்கும்போது ரெசல்யூஷன் அப்படிங்கிறத அதிகமாக வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அந்த குவாலிட்டி பார்த்திங்கன்னா கிடைக்கும். இப்போ நம்ம தேவையான அளவை கிரேட் பண்ணியாச்சு. கிரேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பேக்ரவுண்ட் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கலாம். க்ரோம் பேஜ் போய்ட்டு இதில் என்ன பண்ணுறேன், க்ரீன் பேக்ரவுண்டு ஹெச்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சர்ச் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய க்ரீன் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வரும். இதில் எந்த இமேஜ் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கோ அதை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இதை கூட நான் என்ன பண்ணிக்கிறேன், சூஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து காப்பி இமேஜ் அப்படின்னு கொடுத்துக்கலாம். காப்பி இமேஜ் கொடுத்துட்டோம்னா காப்பி ஆகிடும். இங்கே கண்ட்ரோல் வி கொடுத்தோம்னா பேஸ்ட் ஆகிரும். இப்போ இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபுல்லாக இந்த ஃபைல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இதை வந்து பெருசாக மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் இதை லைட்டாக என்ன பண்ணிக்கலாம், பிளரில் போயிட்டு காசியன் பிளர் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது ஓகே. இதுக்கப்புறம் இது கலர் பூஸ்டிங் வேணும்னா கலர் பேலன்ஸ் அப்ளை பண்ணி கொஞ்சம் க்ரீன் அண்ட் எல்லோ ஏற்றிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வேணும் அப்படின்னா லெவல்ஸ் போயிட்டு கொஞ்சம் darkness and highlight, mid tone இதெல்லாம் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தேவைக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். டன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த டிசைனிங்கை வந்து கொண்டு வரலாம். இந்த டிசைனிங் கொண்டு வரது ஓகே. ஆனால் அந்த டைப்பிங் அப்படிங்கிறத என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. அது என்னென்னு பாருங்கள். இங்கே நியூ டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூகுளோட ஆப்ஸ் எல்லாமே வரும். இதில் வந்து டாக்ஸ் அப்படின்னு இருக்கும், டிஓசிஎஸ் அப்படின்னு இருக்கும், கூகுள் டாஸ்க் அப்படிம்பாங்க. சரிங்களா, டாஸ்க். இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இந்த டாஸ்க் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த பிளாங்க் டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி பிளைனாக வந்துடும். இதில் நம்ம டைப்பிங் பண்ணி இதை நம்ம ஃபோட்டோஷாப்புக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம்.
சரி, இங்கேருந்து டைப் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இது வந்து யூனிகோடில் இருக்கும். இப்போ நம்ம இங்கே தமிழ் டைப்பிங்கை முடிச்சுட்டு நம்ம வந்து ஃபோட்டோஷாப்புக்கு எடுத்துகிட்டு போனோம். ஆனால் ஃபோட்டோஷாப்பில் நாம் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபாண்டை யூஸ் பண்ணுவோம். நான் யூஸ் பண்ணுறது எஸ்ஆர் ஃபாண்டு. இதே மாதிரி செந்தமிழ் ஆர்ஜிபி ஃபாண்ட் இருக்குது, பாமினி ஃபாண்ட் இருக்குது, நிறைய ஃபாண்ட் இருக்குது. அப்போ நம்ம நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபாண்டுக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா இதை எடுத்துகிட்டு வர முடியும். டேரெக்டாக நம்மளால் கொண்டு வர முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இங்கே டைப்பிங் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா அதை கன்வெர்ட் பண்ணலாம். டூல் அப்படிங்கிற ஆப்ஷன் போனீங்கன்னா வாய்ஸ் டைப்பிங் இருக்கும், அதை எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் வந்துடும். லாங்குவேஜ் அப்படிங்கிறதுல தமிழ் இந்தியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். தமிழ் இந்தியா இப்போ செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் என்ன இருக்கோ அதை அப்படியே டைப் அடிக்கலாம். Raj Rajesh T V sales service, சரிங்களா? இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே டைப் அடிக்கலாம். Raj Rajesh T V sales service. திரும்ப மைக்கை ஸ்டாப் பண்ணிடணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்து டைப் ஆகாது. இல்லைனா நான் நார்மலாக நீங்கள் பேசினாலே டைப் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஹேண்ட் சிம்பிள் வேணும், அதை போட்டுக்கலாம். ஒரு வேலை முடிஞ்சிச்சா? அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களிடம் சாதா T V, L E D T V, smart T V மற்றும் five point one amplifier assemble இவை அனைத்தும் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். இதை நம்ம வந்து இங்கே டைப் அடிக்கணும். இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா திரும்ப ஒரு என்டர் தட்டிக்கலாம். எங்களிடம் சாதா T V, L E D T V, smart T V இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே டைப் அடிக்கலாம். எங்களிடம் சாதா T V, L E D T V, smart T V மற்றும் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயர் இவை அனைத்தும் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். ஆம்பிளிஃபயர் அப்புறம் பார்த்தீங்கன்னா அசம்பிள் நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அசம்பிள். இதில் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், ஆம்பி ஆம்பிளிஃபயருக்கு முன் அடுத்து முன்னால் அசம்பிள். ஸோ இப்போ நமக்கு தேவையான டைப்பிங்லாம் வந்துடுச்சு. இதில் நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணலாம். இங்கே இங்கிலீஷ் லெட்டர் இருக்குது, இங்கே தமிழில் இருக்குது. இது எப்படி நம்ம மாற்றுறது அப்படின்னா நாமளே மாற்றிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே எங்களிடம் சாதா டிவி, டிவிக்கு அடுத்து ஒரு கமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்இடி அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு எல்இடி. நீங்கள் இங்கிலீஷில் டைப் அடிங்க, டேரெக்டாக டைப் ஆகும். ஓகேங்களா? எல்இடி டிவி, எல்இடி டிவி ஓகேயா. அடுத்து கமா போட்டுக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி, அது வந்து இப்படியே இருக்கட்டும், தமிழ்லே இருக்கட்டும். மற்றும் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயர் இது கூட தமிழ்லே இருக்கட்டும். அசம்பிள் இவை அனைத்தும் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். ஓகே, கடைசியாக ஒரு டாட். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், டிசைனிங் பண்ணிக்கலாம். இதை நம்ம கண்ட்ரோல் ஏ கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு டேரெக்டாக ஃபோட்டோஷாப் கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே வராது. இப்போ நான் கண்ட்ரோல் வி கொடுத்துட்டேன், கண்ட்ரோல் வி கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு இங்கிலீஷ் லெட்டர் மட்டும்தான் இதில் இருக்கும், மற்றபடி எந்த ஒரு லெட்டரும் வராது. சரிங்களா? எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே டைப் அடிக்கிறது எல்லாமே யூனிகோடு. சரிங்களா? நாம் யூஸ் பண்ணுற ஃபாண்ட் வந்து எஸ்ஆர்.
சரி, இது எப்படி கொண்டு வரது அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்வெர்ட் பண்ணணும். அதுக்கு ஆன்லைன்லேயே பண்ண நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூனிகோடு டு செந்தமிழ் கன்வெர்ட்டர்னு அடிங்க. யூனிகோடு டு செந்தமிழ், இந்த மாதிரி உங்களுக்கு தமிழ் ஃபாண்ட் கன்வெர்ட்டர் அப்படிங்கிற இந்த சைட் வரும். இந்த வெப்சைட் உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டேரெக்டாக இந்த பக்கம் ஒரு பாக்ஸ், இந்த பக்கம் ஒரு பாக்ஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு யூனிகோட்லேருந்து இதை எதுக்கெல்லாம் கன்வெர்ட் பண்ணுதுங்க ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஃபாண்ட்டுக்கெல்லாம் மாறும்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை காப்பி பண்ணி லெஃப்ட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு கன்வெர்ட் அப்படின்னு கொடுத்தா இங்கே மாறி வந்துடும். இப்போ இதை காப்பி பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஃபோட்டோஷாப்பில் போயிட்டு டெக்ஸ்ட் டூல் எடுத்துகிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிட்டோம்னா அழகாக இங்கே நமக்கு வந்துடும். இப்போ பாருங்களேன், தமிழ் டைப்பிங்கே பண்ணாமல் ஈஸியாக நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம டிசைனிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல போயிட்டு ஒரு ரெக்டாங்குலர் ஷேப் எடுத்துக்கலாம், ரவுண்டட் ரெக்டாங்கிள். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கார்னர் வந்து நல்லா வளையணும் அப்படின்னா நம்ம இந்த டூல் எடுத்துகிட்டு ரேடியஸோட லெவல் அதிகப்படுத்தணும், ஒரு நாற்பது பிக்சல் வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓவராக கர்வ்டாக இருக்குது, இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, இது இருக்கட்டும். அந்த அளவு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன குழப்பமாக இருக்குது, மாற மாட்டேங்குது. இதை சென்டர் கொண்டு வரணும் அப்படின்னா கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி செலெக்ஷன் வரும். இந்த மூவ் டூல் இருக்கும்போது டாப்பில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த வெர்டிக்கல் அலைன்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த கலரை ஃபில் பண்ணுறதுக்கு ஷேப் லேயரை டபுள் கிளிக் பண்ணுங்கள். இங்கே போயிட்டு கலர் ஓவர்லேயே கிளிக் பண்ணுங்கள். எனக்கு ரெட் கலர் ஓகே. அதுக்கப்புறம் இன்னர் ஷேடோவை கிளிக் பண்ணிவிட்டு அந்த சைஸை மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். டிஸ்டன்ஸை ஜீரோ கொண்டு வந்துருங்க. இப்போ நமக்கு ஸ்மூத்தான ஒரு ஷேடோ இருக்குது, இது பார்க்குறதுக்கு நல்ல டிசைனிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை ஒரு டூப்ளிகேட் எடுத்துகிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த ராஜ் ராஜேஷ் அப்படிங்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ இதை சைஸ் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி மாற்றிட்டு மேலே கொண்டு வந்துடலாம். இப்போ அழகாக பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க்கு நமக்கு முடிஞ்சுது. இதை நம்ம இந்த மாதிரி உள்ளே செட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் ஸ்டைல் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இதில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸ்டைல் கலெக்ஷன், ஆமாம், நம்ம நம்மளோட ஸ்டைல் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இதில் இல்லை. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணிக்கலாம், டெக்ஸ்ட்டுக்கு ஒரு எல்லோ கலர் அப்ளை பண்ணிக்கலாம். கலர் ஓவர்லே போயிட்டு இதில் என்ன பண்ணிக்கலாம், எல்லோ கலர். அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ராப் ஷேடோ, ட்ராப் ஷேடோ நல்லா சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன், டிஸ்டன்ஸை நல்லா கீழே இறக்குறேன் தேவைக்கேற்ற மாதிரி. அப்புறம் பிவிவல் அண்ட் எம்போஷ் இதை பார்த்திங்கன்னா ஆன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நமக்கு இந்த எட்ஜஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறும். அந்த எட்ஜஸ் மாறுது பார்த்திங்களா, இதை வந்து நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஃபஸ்ட் ஒன்னே இருக்கட்டும், இதுக்கு மேலே வேறு எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். ராஜ் ராஜேஷ் அந்த டெக்ஸ்ட் வந்து ஒரு த்ரீ டி மாதிரி நமக்கு வந்துருச்சு. அடுத்து டிவி சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், அதையும் ஒரு டூப்ளிகேட் போட்டு திரும்ப டெக்ஸ்ட் டூல் எடுக்கிறோம். இதில் வந்து பேலன்ஸ் இருக்க டெக்ஸ்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து டெலீட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இந்த டிவி சேல்ஸ் அண்ட் சர்வீஸை வந்து ஃபுல்லாக நம்ம பெருசு பண்ணிக்கலாம். இந்த ஃபாண்ட் வந்து சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். ஃபாண்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, கேரக்டர் பேனல் எடுங்க. கேரக்டர் பேனல் போனீங்கன்னா ஃபாண்டை வந்து அழகாக சேஞ்ச் பண்ணிடலாம். இதில் பாருங்களேன், இப்போ ஃபாண்ட் வந்து நம்ம இதில் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஃபாண்டாக சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அழகாக நமக்கு வந்து ஃபாண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டே இருக்கும். நமக்கு எந்த ஃபாண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
டிவி சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் கொஞ்சம் நல்ல ஒரு ஃபாண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து போல்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் ஓரளவு மீடியமாக இருக்குது. இதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், சென்டர் கொண்டு வந்துட்டு இதுக்கான கலரும் நாம தான் கொடுக்கணும். கலர் கொடுக்குறதுக்கு இங்கே லேயர் பேனலில் போய் டபுள் கிளிக் பண்ணுங்கள். இங்கே கலர் ஓவர்லே இருக்கும், அதை ஆன் பண்ணுங்கள். இந்த முறை நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கான ஒரு கலர் வந்து ஒரு மெஜெண்டா கலர், எம்மில் வந்து நூறு வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க எல்லாத்துலேயும் ஜீரோ கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மெஜெண்டா கலர் பார்த்திங்கன்னா இதில் ஆட் ஆகிடும். இப்போ ஸ்ட்ரோக் கொடுக்குறேன். ஸ்ட்ரோக் வந்து ஒயிட் கலர் கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரோக்கை இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். டன், ரெண்டு வேலை முடிஞ்சிச்சு. மூணாவதாக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இதில் இருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு ஆப்ஷனை மட்டும் நம்ம வந்து மாற்றணும். அதை மாற்றுறதுக்கு இந்த மேலே இருக்க எழுத்து எல்லாத்தையும் டிலீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட்டை நம்ம பெருசு பண்ணிக்கலாம். இப்போது தேவையான சைஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. ஸ்மார்ட் டிவி இது இதோட டெக்ஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் ஃபாண்ட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த ஃபாண்ட் ஓகே. ஆனால் இதில் ஒரு விஷயம் நீங்கள் இப்போ நோட் பண்ணணும், அந்த இங்கிலீஷில் மாற்றினது வந்து மாறி இருக்கும். எதனாலனா நம்ம டோட்டலாக ரெண்டாம் நம்பர் ஃபாண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோமா, டோட்டலாக நம்ம என்ன பண்ணுறப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் ஃபாண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணியிருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் லெட்டர் வந்து மாறி இருக்கும். இந்த இங்கிலீஷ் லெட்டர் மட்டும் நீங்கள் டைப் அடிச்சுக்கோங்க, எல்இடி டிவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி மற்றும் அப்படின்றது இருக்கட்டும். அதுக்கு அடுத்து five point one amplifier assemble, இவை அனைத்தும் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். ஸோ இதுதான் நம்மளுடைய டெக்ஸ்ட்டு. இதை அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம லென்த்தை மாற்றிக்கலாம். இதில் வந்து என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா இதுக்கான கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன கலர் சூஸ் பண்ணலாம், நல்ல போல்டாக தெரியணும் இந்த எழுத்து, ரெட்டு கொடுத்துக்கலாம். ரெட்லாம் நீங்கள் அடிக்கணும்னா இங்கே மெஜெண்டா நூறு, எல்லோ நூறு அடிச்சிங்கன்னா ரெட்டு கரெக்டாக வரும். அடுத்து இந்த இடத்துல ஒயிட்டு ஒயிட்டு இல்லைனா ஒரு எல்லோ கலரே வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுடைய கலர் கலர் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணுறது தான். ஆனால் நீங்கள் நல்ல கலர்லாம் சூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் அந்த பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி பொருந்துகிற மாதிரி கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டெக்ஸ்ட்டை டைப் அடிச்சுட்டு இதில் வந்து ஸ்ட்ரோக் வந்து வைக்க மாட்டாங்க. அந்த ஸ்ட்ரோக் வந்து இப்படி மறைச்சி வச்சுருவாங்க. இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது உங்கள் பேக்ரவுண்டு டார்க்கான ஒரு கலரு, டெக்ஸ்ட்டு கலரும் டார்க்கான கலர். அப்போ நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு ஸ்ட்ரோக் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த டெக்ஸ்ட்டு வந்து நல்லா தெளிவாக தெரியும். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் கலர்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஓகேயா? ஸோ இப்போ நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த இமேஜஸ் மட்டும் நம்ம எடுத்து எடுத்து வைக்கணும். இமேஜஸும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னால் இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேவ் பண்ணிக்கலாம். தமிழ் டைப்பிங் அப்படிங்கிறது எனக்கு சரியாக வராது, தமிழ் டைப்பிங் எனக்கு வந்து ஓரளவு தான் தெரியும், எனக்கு வந்து சுலபமான ஒரு மெத்தட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மெயில் ஐடியை சைன்இன் பண்ணி வச்சுருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த கூகுள் டாக் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இது உள்ளே போய் அழகாக டைப் அடிச்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, நம்ம பேசுகிறது வேகமாக டைப் ஆகும். இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன்னு வச்சுங்களேன், அதுவே டைப் அடிக்கும். வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஃப்ளக்ஸ் டிசைனிங் பற்றி பார்க்க போகிறோம். பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஃப்ளக்ஸ் டிசைனிங் பற்றி பார்க்க போகிறோம். அழகாக டைப் அடிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து பிரிண்டிங் துறையில் ஒர்க் பண்ணுற நண்பர்களாக இருக்கீங்கன்னு வச்சுங்க. அதாவது ஃபோட்டோகிராஃபிங்கிறது ஸ்டுடியோ சைடு, பிரிண்டிங் சைடு அப்படிங்கிறது எப்படின்னா இந்த போஸ்டர், நோட்டீஸ், இன்விடேஷன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்களா, இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து இதில் டைப் அடிக்கிற மெத்தடை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஃபாண்டுக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அதாவது சார் இதில் டைப் அடிக்கிறது இது வந்து யூனிகோட் ஃபாண்டாக வருது, நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து உதாரணத்துக்கு நான் பாமினி ஃபாண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். அப்போ பாமினிக்கு நான் எப்படி கொண்டு வரது அப்படின்னு கேட்டிங்கன்னா same method, Unicode to Bamini converter அப்படின்னு போடுங்க. ஸோ அதே சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும், அதே வெப்சைட்டில் பாமினி கன்வெர்ட் வரும். இப்போ நீங்கள் கன்வெர்ட் பண்ணால் பாமினி ஃபாண்டாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் என்ன ஃபாண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபாண்ட்டுக்கு அதை அழகாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கன்வெர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க்கை வந்து ஸ்டா ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், எல்இடி டிவி பிஎன்ஜி கிளிக் பண்ணுவோம். பிஎன்ஜி ஓகே, இதில் இந்த எல்இடி டிவி எடுத்துக்கலாமா? ரைட் கிளிக் பண்ணுறேன், சேவஸ் கொடுக்குறேன். இது பிஎன்ஜி ஃபைலான்னு நீங்கள் வந்து நோட் பண்ணணுன்னா இதை அப்படி ட்ராக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டோட தான் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் டவுன்லோட் பண்ணும்போது கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்கள் பேக்ரவுண்டு அந்த இமேஜில் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பேக்ரவுண்ட் எல்லாமே ரிமூவ் ஆகாம தான் இருக்குது. இது கூட என்ன, ஆ இது ஓகே. இது பாருங்கள், இந்த டிவி மட்டும் தெரியுதா? இப்போ நம்ம ரைட் கிளிக் பண்ணிவிட்டு சேவ்னு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, பிஎன்ஜியாக வரும். இதை டேரெக்டாக ஃபோட்டோஷாப்பில் கொண்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், டிவி மட்டும் நமக்கு வரும். இது ஏன் இங்கே வர மாட்டேங்குதுன்னா உங்களுக்கு வந்து இது லாக்கில் இருக்குது, லாக்கை ரிமூவ் பண்ண முடியாது. கண்ட்ரோல் ஏ கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அந்த எல்இடி டிவி அழகாக உங்களுக்கு இங்கே வந்துடும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். நீங்கள் வந்து பிஎன்ஜி டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு சின்ன சின்ன டிப்ஸு. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் கவனமாக பார்த்துருக்கிறது என்னென்னா, இந்த தமிழ் டைப்பிங் அப்படிங்கிறது நம்ம சாஃப்ட்வேரே இல்லாமலே டைப்பிங் பண்ண முடியும், சரிங்களா?